கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. அன்பான சகோதர சகோதரிகளே, என் அன்பின் வாழ்த்துகள் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தருடைய கிருபை, சமாதானம், ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. யோவான் 2வது அதிகாரத்தில் 7வது வசனத்தை கூட நாம் வாசித்தோம் என்றால், ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இன்றைய நாளிலும் கூட நாம் தியானிக்க முடிய நம் தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தை வசனம் தான் நமக்கு கொடுத்திருக்கிறார். சிறிது நேரம் நாம் தியானித்து ஜெபிக்கலாம். இந்த வசனத்தை நாம் முழுமையாக வாசித்தோம் என்றால், இயேசு வேலைக்காரரை நோக்கி ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த வேலைக்காரரை நோக்கி ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த வேலைக்காரர்கள் அப்படியே வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து சொல்லும்போது அவருடைய வார்த்தைக்கு அப்படியே அந்த மனிதர்கள் கீழ்ப்படுகிறார்கள். அந்த ஒன்றுக்குமே உதவாதது போல இருந்த அந்த கச்சாடிகளை அந்த வேலைக்காரர்கள் அதை அந்த கச்சாடி உள்ளும் வெளியிலும் நன்றாக கழுவி அதை அந்த கச்சாடிகளை எல்லாம் சுத்தப்படுத்தி அந்த புதிய தண்ணீரை நிரப்பி இருப்பார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நம் தேவனாய் கர்த்தர் இன்றைய நாளிலும் கூட இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளைக்கு அற்புதங்களை காண்பீர்கள் என்று இந்த வசனத்தை நமக்கு நினைப்பூட்டுகிறார். நம்முடைய இருதயத்தை பரிசுத்தப்படுத்தும்படியாக. ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, நம்முடைய இருதயத்திலே அநேக கோபங்கள் இருக்கலாம், வெறுப்புகள், கசப்புகள் இருக்கலாம். நம்மிடத்தில் நமக்கே தெரியாமல் நம்முடைய அறியாமைகள், குற்றங்கள், குறைகள், மற்றவர்களிடத்தில் நாம் பேசுகிற விதங்கள், நாம் கையிட்டு செய்கிற வேலைகள், நாம் நடந்து கொள்ளும் விதங்கள். ஆமென்களை. ஆம் அன்பானவர்களே, இப்படியே ஒரு சில குறைகள் நம்மிடத்தில் இருக்கலாம். எப்படி தண்ணீரை நிரப்புங்கள் என்று வேலைக்காரருக்கு சொல்லும்போது அந்த மனிதர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்களோ, நாமும் அவருடைய வார்த்தை வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிந்து நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபித்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் நம் தேவனாய் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஆமென், ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, வெறும் அந்த தண்ணீரை கொண்டு அந்த வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாக நம் தேவனாய் கர்த்தர் மாற்றி அந்த அற்புதத்தை செய்தாரா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செய்த முதலாவது அற்புதம் என்று நாம் வேத புத்தகத்தில் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, நாம் அப்படியே ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்று நாளிலும் கூட யோவான் 2வது அதிகாரத்தில் 7வது வசனத்திலே ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார் என்று இந்த வசனத்தை கொண்டு எங்களோடு கூட மகிமையாக இடைப்பட்டீரே. அதுக்காக மனதார நன்றி செலுத்தி ஜெபிக்கிற சுவாமி. ஆம் சுவாமி, ஒரு விசை கூட எங்கள் குற்றம் குறைகளெல்லாம் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் கர்த்தாவே எங்களை அறியாமை குற்றங்குறைகளெல்லாம் மன்னிக்கிற தேவனாக எங்களோடு கூட இருக்கிறீரே. நீர் எங்களுக்கு அற்புதங்களை செய்கிற தேவனாக எங்களோடு கூட இருக்கிறீரே. இந்த வசனத்தை கொண்டு மகிமையாக எங்களோடு கூட இடைப்பட்டீரே. அதற்காக மனதார நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.